IPL 2025 தொடரின் கிளைமேக்ஸ் நெருங்கி வருகிறது. கிரிக்கெட் ரசிகர்கள் முதல் கிரிக்கெட்டே பார்க்காதவர்கள் வரை இந்த வருட IPL இறுதிப் போட்டிக்காக காத்திருக்கின்றனர். காரணம், RCB 9 வருடங்களுக்கு பின்னர் இறுதிப் போட்டிக்குள் நுழைந்திருக்கிறது. 2008ஆம் ஆண்டில் இருந்து தொடர்ச்சியாக 17 ஆண்டுகளாக ஒரு முறை கூட RCB IPL கோப்பையை கையில் ஏந்தியது கிடையாது. 2024 இல் மகளிர் IPL கிரிக்கெட்டில் கோப்பை கிடைத்தாலும் கூட ஆடவர் IPL தொடரில் ஒரு கோப்பை கூட கிடைக்காதது அந்த அணியின் ரசிகர்களுக்கு இத்தனை வருடங்களாக பெரும் ஏமாற்றத்தை அளித்து வந்தது. இதற்கு முன் 2009, 2011, 2016 ஆகிய 3 சீசன்களில் RCB அணி இறுதிப் போட்டிக்கு வந்துள்ளது. அதில் முறையே Deccan Chargers, Chennai Super Kings, Sunrisers Hyderabad ஆகிய அணிகளுடன் தோல்வியடைந்து கோப்பையை வெல்லும் வாய்ப்புகளை இழந்தன. அனில் கும்ப்ளே, டேனியல் வெட்டோரி, விராட் கோலியை தொடர்ந்து ரஜத் பட்டிதாரும் RCBயை இறுதிப் போட்டிக்கு அழைத்து வந்துவிட்டார். IPL 18வது ஆண்டில், அதாவது விராட் கோலியின் ஜெர்சி எண் 18 என்பதால் இந்த சீசனில்தான் RCB நீண்ட நாள் கனவு நினைவாகப் போகிறது என பல ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். அதேபோல் 2011, 2012, 2013, 2014, 2015, 2018, 2021, 2023 ஆகிய ஆண்டுகளில் லீக் சுற்றின் முடிவின் இரண்டாவது இடத்தை பிடித்த அணியே கோப்பையை வென்றிருக்கிறது. அதாவது IPL தொடரில் பிளே ஆப் முறை அறிமுகப்படுத்தப்பட்டு இதுவரை விளையாடப்பட்ட 14 சீசன்களில் 8 முறை இரண்டாவது இடத்தை பிடித்த அணிதான் கோப்பை வென்றிருக்கிறது. அந்த வகையில் இந்த முறை லீக் சுற்று முடிவில் இரண்டாவது இடத்தை பிடித்த RCB அணிதான் கோப்பையை அடிக்கும் என ரசிகர்கள் தங்களின் ஆருடத்தை தெரிவித்து வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, ஜோஷ் ஹசில்வுட்டுக்கும் இறுதிப் போட்டிக்கும் இருக்கும் ஒரு அற்புதமான காதல் கதையையும் பலரும் பகிர்ந்து வருகிறார்கள். இதுவரை ஜோஷ் ஹேசில்வுட் ஒரு IPL இறுதிப் போட்டி உள்பட மொத்தம் 6 இறுதிப் போட்டிகளில் விளையாடியுள்ளார்.